நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை திருவொற்றியூர் பணிமனையில் நடத்துனராக பணியாற்றி வந்த 54 வயதான ரமேஷ் என்பவர் பணிமனை அலுவலகத்திலேயே மாரடைப்பால் உயிரிழந்தார். உயர்நீதிமன்றத்திலிருந்து திருவொற்றியூர் வரை இயக்கப்படும் பேருந்தில் பணியில் இருந்த ரமேஷ் பேருந்தில் வரும்போதே மூச்சு திணறல் இருப்பதாக ஓட்டுநரிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. பணிமனை சென்று நேரம் குறித்துவிட்டு மருத்துவமனைக்கு செல்ல திட்டமிட்டிருந்த ரமேஷ் இருக்கையில் அமர்ந்த நிலையிலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.